கர்த்தரின் சத்தம் வல்லமையுள்ளது. கர்த்தரின் சத்தம் மகத்துவமுள்ளது. திரண்ட தண்ணீர் மேல் ஜலப்பிரவாகம் மேல் தற்பரன் முழங்குகிறார். அல்லேலூயா! கர்த்தரின் சத்தம் வல்லமையுள்ளது. பலவான்களின் புத்திரரே, பரிசுத்த அலங்காரமாய் கனம் , வல்லமை , மகிமை கர்த்தருக்கே செலுத்திடுங்கள். பிதா , குமாரன் பரிசுத்தாவியின் புது ஆசீர்வாதம் பெருக. பிதா , குமாரன் பரிசுத்தாவியின் புது ஆசீர்வாதம் பெருக. கர்த்தரின் சத்தம் வல்லமையுள்ளது. கேதுரு மரங்களையும் லீபனோனின் மரங்களையும் கர்த்தரின் வலிய சத்தம் கோரமாக முறிக்கிறது. சேனை அதிபர் நமது முன்னிலை ஜெய வீரனாக செல்கிறார். சேனை அதிபர் நமது முன்னிலை ஜெய வீரனாக செல்கிறார். கர்த்தரின் சத்தம் வல்லமையுள்ளது. அக்கினி ஜுவாலைகளை அவர் சத்தம் பிளக்கின்றது. காதேஸ் வனாந்திரத்தை கர்த்தர் சத்தம் அதிர பண்ணும். ராஜாவாகவே கர்த்தர் வீற்றிருக்கிறார். ராஜரீகம் எங்கும் ஜொலிக்கும். ராஜாவாகவே கர்த்தர் வீற்றிருக்கிறார். ராஜரீகம் எங்கும் ஜொலிக்கும். கர்த்தரின் சத்தம் வல்லமையுள்ளது. பெண்மான்கள் ஈனும்படி பலத்த கிரியை செய்திடும். காட்டையும் வெளியாக்கும் கர்த்தரின் வலிய சத்தம். பெலன் கொடுத்து சமாதானமீந்து பரன் எம்மை ஆசீர்வதிப்பார்.
பெலன் கொடுத்து சமாதானமீந்து பரன் எம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தரின் சத்தம் வல்லமையுள்ளது. கர்த்தரின் சத்தம் மகத்துவமுள்ளது. திரண்ட தண்ணீர் மேல் ஜலப்பிரவாகம் மேல் தற்பரன் முழங்குகிறார். அல்லேலூயா! கர்த்தரின் சத்தம் வல்லமையுள்ளது. வல்லமையுள்ள தேவன் முழங்குகிறார். முழங்குகிறவராகிய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே தேவன் ஒருவருக்கே பயப்படுங்கள். ஒருவருடைய ஜீவனையும் அதன் அதிகாரத்தையும் கர்த்தருடைய கரத்தில் வைத்திருக்கிற அவருக்கே பயப்படுங்கள். மாம்சத்தை அல்ல, ஜீவனை அளிக்க வல்லவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மாத்திரமே பயப்படுங்கள். உருவாக்குவதற்கும் அழிப்பதற்கும் அவரிடம் மட்டுமே அதிகாரம் உண்டு என்பதினால் நீங்கள் அரை வீட்டை கூட்டிக் கொண்டு யாருக்கு விரோதமாய் என்ன ஆலோசனை பண்ணினாலும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை மனதில் வைத்து நீதியாய் வாழுங்கள். வாழாவிட்டாலும் அது உங்கள் இஷ்டம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே சகல ஆசீர்வாதங்களுடன் நான் Golda Mayor. ஆமென்.